வணக்கம். இந்த பதிவில் ஏலக்காயினுடைய பரிகார குறிப்புகளை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் டேஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். தினமும் நம் வீட்டில் விநாயகருக்கு ஏலக்காயை நெய்வேத்தியமாக படைத்து தீபமிட்டு வணங்கி வந்தால் உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நன்மை பிறக்கும். ஏலக்காய் என்பது மகாலட்சுமியின் அம்சமாக உள்ளது. மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய சக்தி இதில் உள்ளது. இது முக்கிய விசேஷங்களில் வட மாநிலங்களில் பெரும் அளவில் பயன்படுத்தப்படுகிறது. ஏலக்காய் ஒரு நறுமண பொருளாக மட்டுமல்லாமல் தெய்வீக பொருளாகவும் உள்ளது. ஏலக்காய் ஒரு மூலிகை பொருளாகும். இது மருத்துவ நன்மைகளும் ஏராளம் உள்ளது. ஏலக்காயின் வாசம் நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க செய்கிறது. நன்மை தீய சக்திகள் அண்டுவது கிடையாது. பன்னெண்டு ஏலக்காய்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடன் சிறிதளவு பச்சை கற்பூரத்தை நுறுக்கி சேர்த்து கொள்ளுங்கள். இதனை ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு மஞ்சள் நூலால் கட்டி நிலை வாசல் படியில் தொங்கவிடலாம். இதனால் நம் வீட்டில் துர்தஷ்டம் ஏற்படாமல் அதிர்ஷ்டம் மட்டுமே ஈர்த்து கொடுக்கும். ஏலக்காயில் மணிப்பர்சில் வைக்கலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கல்லாப்பெட்டியில் ஏலக்காய்களை போட்டு வைக்கலாம். உங்களிடம் உள்ள தரித்திரம் நீங்கி நீங்கள் கைராசியாக மாறவும் இதனால் வாய்ப்புள்ளது. எல்லோரிடமும் ராசி என்பது அமைவது கிடையாது. ஆனால் ஏலக்காயில் இருக்கும் இடத்தில் கைராசி, முகராசி, வசியம், வெற்றி என அனைத்தும் குவியும்.
பணத்தை ஈர்க்க நீங்கள் ஏலக்காய்களை பீரோவில் போட்டு வைக்கலாம். ஏலக்காயை நொறுக்கி பவுடர் செய்து அதை ஒரு சிறிய அளவினால் பேப்பரில் மடித்து வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுடைய ஹேண்ட்பேக், மணி பர்ஸ் போன்ற இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். பூஜை அறையில் ஏலக்காய்களை பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் நிரப்பி வைக்க தெய்வ வசியம் உண்டாகும். இதிலிருந்து வரக்கூடிய வாசம் மகாலட்சுமியின் சுபிக்ஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதனால் பணம் வீண் விரயமாவது தடுக்கப்படும். பொருளாதாரமானது உயர ஆரம்பிக்கும். நீங்கள் அதிகம் உழைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உருவாக்கும்.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.